Deshabandu Tennakoon எங்கே என்ற ஒரு கேள்வி பல நாட்களாக இருந்து கொண்டிருக்கின்ற போதுதான் இப்போது தேசபந்து தென்னகோனுடைய மனைவி மற்றும் மகன் ஆகியோர் இப்போது வெளியே வந்திருக்கின்றார்கள். உடனடியாக விரைந்து குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அவர்களை கைது செய்து விசாரணை மேற்கொண்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே மிக விரைவிலே Deshabandu Tennakoon வெளியே வரலாம் என்ற ஒரு செய்தியும் வெளியாக ஆரம்பித்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது ராஜபக்சர்கள் இறங்கி அடிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்ற இந்த விடயத்தை அவர்களுடைய கட்சியினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான திஸ்ஸ குட்டியாராட்சி குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே மிக விரைவிலே ஆட்சியையும் கைப்பற்றுவோம் என்ற அடிப்படையிலே அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்கும் வணக்கம். இந்த Deshabandu Tennakoon எங்கே என்ற கேள்வியானது பல நாட்களாகவே இருந்து வருகின்றது. தேசபந்து தென்னகோனை தேடாத இடமே இல்லை என்ற அடிப்படையில் தான் C I D சொல்லி வருகின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது Deshabandu Tennakoon பல நாட்களாகவே மறைந்திருக்கின்றார். அவருடைய வீட்டிலே தேடுகின்ற போது வீட்டிலே யாருமே இல்லை. அவருக்கு சொந்தமாக இருந்த இரண்டு வீடுகளிலே தேடுகின்ற போதும் அங்கும் யாரும் இல்லை என்ற ஒரு தகவல் நிலவி வருகின்ற போதுதான் இப்போது தேசபந்து தென்னகோனுடைய மனைவி மற்றும் மகன் ஆகியோர் இப்போது வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றார்கள். உடனடியாக குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அவர்களை வளைந்து பிடித்திருக்கின்றார்கள். வளைந்து பிடித்து விசாரணைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த தேசபந்து தென்னகோனுடைய மகனுக்கு இப்போது பரீட்சை இருக்கின்றதாம், குறிப்பாக பொது தேர்வு இருக்கின்றதாம். இதற்கு தோற்றுவதற்காகத்தான் அவர்கள் வெளியே வந்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. எனவே மனைவி மற்றும் மகனிடம் பல மணித்தியாலங்கள் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு விசாரணைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். இதற்கிணங்க இப்போது எதிர்வருகின்ற ஓரிரு நாட்களிலே Deshabandu தென்னகோனும் வெளியே வரலாம் என்பதுதான் இப்போது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. காரணம், மனைவி மகன் வெளியே வந்திருப்பதனால் அவர் எங்கே இருக்கின்றார் என்ற செய்தி இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு ஓரளவேனும் கிடைத்திருக்கும். அல்லது அவர் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அல்லது இதை அவர் முன்கூட்டி அறிந்து கொண்டு Deshabandu Tennakoon நிச்சயமாக கைதை தடுத்து தானாக முன்னிலையாகலாம் இந்த நீதிமன்றத்தில் என்பதுதான் இப்போது தங்க எல்லோருடைய கருத்துமாக இருக்கிறது. எனவே தேசபந்து தென்னகோனை இப்போது நெருங்கி விட்டார்கள் இந்த அரசாங்கம் என்பதுதான் உண்மையான விடயம். அப்படி இருக்கின்ற போதுதான் ராஜபக்சக்கள் இப்போது இறங்கி அடிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதில் ஒரு விடயத்தை குறிப்பிட்டே ஆக வேண்டும். ராஜபக்சக்களுக்கு, குறிப்பாக இந்த namal rajapaksa தரப்புக்கு, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன என்ற கட்சிக்கு கடந்த முறை பாராளுமன்ற தேர்தலிலும் சரி, அதற்கு முன்னர் பொது ஜனாதிபதி தேர்தலிலும் சரி அவர்களுக்கு கிடைத்த வாக்கை விட இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் அதிகமான வாக்கு கிடைக்கப் போகின்றது என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. ஏன் எதற்காக என்று பார்க்கின்ற போது ராஜபக்சக்கள் அல்லது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன என்ற ஒரு பிம்பத்தை எடுத்துக்கொண்டால் இந்த கட்சியானது கிராம மட்ட கட்சி என்றுதான் சொல்ல வேண்டும். கிராம மட்டங்களே மிக மிக பலமான கட்சியாகத்தான் இருக்கின்றது. அதைத்தான் இப்போது திஸ்ஸ குட்டியாராட்சி என்று சொல்லப்படுகின்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனனுடைய கட்சி உறுப்பினரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். நாங்கள் கிராமம் கிராமமாக செல்கின்றோம். குறிப்பாக நாமல் ராஜபக்சவை தலைமையாக கொண்டு இதனை மஹிந்த ராஜபக்சவும் ஏற்றுக்கொண்டு விட்டார், ஏனையவர்களும் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். இவரை தலைமையாக கொண்டு நாங்கள் இப்போது கிராமம் கிராமமாக செல்கின்றோம். ஒவ்வொரு வீடு வீடாக சென்று இப்போது கட்சியை வலுப்படுத்துகின்ற வேலைகளை செய்து வருகின்றோம். மிக விரைவிலே இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு போன்று, அதாவது இரண்டாயிரத்தி பதினெட்டு என்பது நல்லாட்சி கால அரசாங்கம் இருக்கின்ற போதே உள்ளூராட்சிகளை பெரும்பாலாக பெரும்பாலான உள்ளூராட்சிகளை கைப்பற்றியிருந்தார்கள் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன. அதன் பின்னர் தான் மீண்டும் இரண்டாயிரத்தி பத்தொன்பது கால பகுதியிலே ஜனாதிபதி தேர்தலில் மிகப்பெரிய அடியை அடித்திருந்தார்கள். அப்படியான ஒரு விடயத்தை இப்போது நாங்கள் செய்து காட்டுவோம் என்பதை இப்போது திஸ்ஸ குட்டியாராட்சி தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் இரண்டாயிரத்தி பதினெட்டை போன்று நாங்கள் இந்த முறை கைப்பற்றுவது உறுதி. அது மாத்திரமல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வருகின்ற ஜனாதிபதி தேர்தலிலே நாமல் ராஜபக்சவை ஜனாதிபதி ஆக்கியே ஆவோம் என்ற அடிப்படையிலே இப்போது திஸ்ஸ குட்டியாராட்சி தெரிவித்திருக்கின்றார். இதற்கான வேலை திட்டங்களை நாங்கள் அமைதியாக செய்து வருகின்றோம். குறிப்பாக நாங்கள் பாராளுமன்றத்திலே கத்தவும் இல்லை, ஊடகங்கள் முன் கத்தவும் இல்லை. அமைதியாக வீடு வீடாக சென்று கிராமம் கிராமமாக சென்று எங்களுடைய வேலை திட்டங்களை செய்து வருகின்றோம். அதிலே தான் நானும் ஈடுபட்டிருக்கின்றேன் என்ற அடிப்படையிலே திஸ்ஸ குட்டியாராட்சி தெரிவித்திருக்கின்றார். எனவே மிக விரைவிலே உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் அடுத்த மாதம் அளவில் இடம்பெற இருக்கின்றது. இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை நாங்கள் முற்றுமுழுதாக கைப்பற்றியே ஆவோம் என்று சபதம் எடுத்திருக்கின்றார்கள் ராஜபக்சக்கள். இன்னும் ஒரு புறம் பார்க்கின்ற போது ராஜபக்சக்களுக்கு எதிரான வழக்குகளும் தீவிரமடைந்து வருகின்றது. வழக்குகள் தீவிரமடைந்து வருகின்ற போது ஒரு சில அனுதாப வாக்குகள் அவர்களுக்கு கிடைக்குமோ என்ற ஒரு எண்ணமும் பலர் மத்தியில் எழ ஆரம்பித்திருக்கின்றது. என்றால் காரணம் சில கைதுகள், சில சிஐடியுடைய சில நடவடிக்கைகளினால் அவர்களுடைய அனுதாப வாக்குகளை திரட்டுகின்ற பணிகளை namal rajapaksa நன்றாகவே செய்து வந்தார். எனவே இப்போது உள்ளூராட்சி சபைகள் கொஞ்சம் பலப்படுகின்றதோ ராஜபக்ச கட்சி என்ற ஒரு கேள்வி எழ ஆரம்பித்திருக்கின்றது. அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயமும் தான் காரணம். கிராம மட்டங்களிலே இறங்கி அடிக்கின்ற கட்சி என்றால் ஏனைய கட்சிகளோடு ஒப்பிடுகின்ற போது இந்த ராஜபக்சர்களுடைய இந்த கட்சியை சொல்லலாம். குறிப்பாக இவர்கள் கிராமங்களுக்கு சென்று கிராமங்களிலே நேரடியாக மக்களை சந்திக்கின்ற செயல்களை செய்கின்றார்கள். ஆனால் ஏனைய கட்சிகள் அப்படி செய்யவில்லை என்பதுதான் சொல்ல வேண்டும். அனுராலை தீவிரமாக இருந்தாலும் தென்னிலங்கை பகுதியில், அதுவும் தென் மாகாணத்திலே குறிப்பாக கிராம மட்டங்களிலே வலுவான கட்சியாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன என்பது இருக்கின்றது. காரணம் அது அப்போதே உருவாக்கப்பட்ட ஒரு பிம்பம். எனவே இப்போது அதனை வலுப்படுத்துவதற்கான வேலைகளை இந்த நாமல் ராஜபக்ச தரப்பு செய்து வருகின்றார்கள். இன்னும் ஒரு புறம் முற்றுமுழுதாக கட்சி நாமல் ராஜபக்சவுடைய கைக்குள்ளே வந்துவிட்டது என்றும் பலருடைய கருத்து அமைந்திருக்கின்றது. இதற்கு காரணம் பெசில் ராஜபக்ச முற்றாக ஒதுங்கிவிட்டார். காரணம் இதனுடைய தேசிய அமைப்பாளராக முன்னர் இருந்தது பெசில் ராஜபக்ச. இந்த கட்சியை உருவாக்கியது பெசில் ராஜபக்ச மற்றும் ஜி எல் பீரிஸ் ஆகியோர் இணைந்து. எனவே அதன் பின்னர் தான் மஹிந்த ராஜபக்சவை உள்ளே கொண்டு வந்திருந்தார்கள், கோட்டாவை உள்ளே கொண்டு வந்திருந்தார்கள். அப்படி வருகின்ற போது இப்போது இந்த பெசில் ராஜபக்ச ஒதுங்கி அமெரிக்காவிலே தங்கிவிட்டாராம். காரணம் அவரையும் கைது செய்வதற்கான வேலைகளை இந்த அரசாங்கம் செய்து வருகின்றது. எனவே அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது namal rajapaksa தான் முன்னிலை வகிக்கின்றார். அவரை முன்னிறுத்தித்தான் இந்த தேர்தல் நகர்வுகள் இடம்பெறுவதாக தென்னிலங்கை வட்டாரங்கள், குறிப்பாக இந்த திஸ்ஸ குட்டியாராட்சி ஊடக சந்திப்பின் போது இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், மீண்டும் ராஜபக்சர்களுடைய கை ஓங்குமா? அதே போன்று இந்த Deshabandu Tennakoon மிக விரைவிலே வெளிவருவார், வெளிவரலாம் அல்லது கைது செய்யப்படலாம் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. இது நடைபெறுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தொகுத்து வழங்க நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.